வணக்கம், welcome to Guru Santhi Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா நல்லா கமகமன்னு இருக்கிற மாதிரி பொட்டுக்கடலை இட்லி பொடி தாங்க செய்ய போகிறோம். சூடான இட்லியில் நெய் தடவிட்டு இந்த பொடியோடு சேர்த்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறோன்னு பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டம்ளர் அளவுக்கு நான் வெள்ளை உளுந்து எடுத்துக்கிறேங்க. எல்லாமே இந்த டம்ளர்லேயே அளந்து எடுத்துக்கலாம். நம்ம எது எடுக்கிறோமோ அதுலேயே எல்லாமே எடுத்துக்கலாம். இந்த பொடிக்கு பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்தை விட வெள்ளை உளுந்து தான் கரெக்டாக இருக்கும். நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் கைவிடாமல் இந்த அளவுக்கு செவக்க வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், எல்லாமே ஒரே மாதிரி வறுபட்டுருக்கு. இப்போ உளுந்தை பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அதே டம்ளரில் முக்கால் டம்ளர் அளவுக்கு நம்ம பொட்டுக்கடலை எடுத்துக்கலாங்க. பொட்டுக்கடலை ஏற்கனவே வறுத்து தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம ஒரு 10-15 நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கணும் பார்த்தீங்களா. அதனால் இன்னொரு டைம் நல்லா சூடு ஏறுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப அதிகமான வறுக்க தேவையில்லைங்க, நல்லா சூடு ஏறிட்டால் போதும். இப்போ பொட்டுக்கடலையும் பிளேட்டில் மாற்றி வச்சுட்டு அடுத்தது அதே டம்ளரில் கால் டம்ளர் அளவுக்கு கருப்பு எள்ளு எடுத்துருக்கிறேன் நான். உங்களுக்கு வெள்ளை எள்ளு வேணாலும் எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா சிம்மில் வச்சுட்டு எள்ளு வறுத்துக்கலாங்க. ஏன்னா ஏற்கனவே பாத்திரம் நல்லா சூடாக இருக்கும். எள்ளு பார்த்திங்கன்னா லேசாக வெடிக்க ஆரம்பிச்சதும் கொஞ்சம் நேரத்துலேயே எடுத்துடணும், இல்லைன்னா கருகிடுங்க. இப்போ எள்ளையும் எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. இதுலேயே நம்ம பூண்டு மிளகாய் எல்லாமே வறுக்கணும், அதனால தான் ஒரு ஸ்பூன் விட்டுருக்கிறேன். இப்போ பூண்டு பார்த்திங்கன்னா நான் பெரிய பல்லாக ஒரு 6 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். அதை முழுசாக வறுக்கும்போது சீக்கிரமாக வறுப்படாது, அதனால இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்குறேங்க. இந்த அளவுக்கு வறுத்ததும் எடுத்துடலாம். இப்போ மிளகாய் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு 25 மிளகாய் சேர்த்துருக்குறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாய் நல்லா உப்பி வர வரைக்கும் வறுக்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்ததும் மிளகாவை மாற்றி வச்சிடலாம். கடைசியாக பார்த்திங்கன்னா ஒரு 2 குச்சி அளவுக்கு நல்லா பச்சை கருவேப்பிலையாக சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை அதிகம் சேர்க்க தேவையில்லை, சும்மா வாசனைக்கு தான் போடுறது. அதனால் கம்மியாக இருந்தாலே போதும். இது நல்லா மொறுமொறுன்னு வர வரைக்கும் வறுத்து விட்டுடலாம். அவ்வளவுதான். இப்போ கருவேப்பிலையும் நல்லா வறுப்பட்டாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வறுத்த எல்லா பொருட்களையும் சேர்த்து நல்லா ஆற விட்டுறலாம். நல்லா ஆறின பிறகு அரைச்சாதான் பொடி நல்லா வரும் நமக்கு. இப்போ இதிலிருந்து நான் வரமிளகா மட்டும் எடுத்து ஃபஸ்ட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க. அந்த மாதிரி தனியாக அரைக்கும்போது பார்த்திங்கன்னா நல்ல கலராகவும் இருக்கும் பொடி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற மிளகாலாம் எவ்வளோ தான் அரைச்சாலும் கொஞ்சம் தோல் தோலாக அப்படியே தனியாக நிற்கிது. இந்த மாதிரி தனியாக அரைக்கும்போது அந்த மாதிரி இல்லாமல் நல்லா அரைப்பட்டுடும். இப்போ மிளகாலாம் அரைச்சதும் எடுத்து வச்சுருக்கிற மற்ற பொருட்களையும் சேர்த்து விட்டுறலாம். உளுந்து, பொட்டுக்கடலை எல்லாத்தையும் சேர்த்துருங்க. இப்போ பொடிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கலாங்க. நம்ம கட்டி பெருங்காயமாக இருந்ததுன்னா பூண்டு வறுக்கும் போதே நல்லா வறுத்து விட்டுட்டு போட்டு அரைச்சிடலாம்.
இப்போ நமக்கு எந்த அளவுக்கு கொரகொரப்பு வேணுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துடலாங்க. ஓப்பன் பண்ணும்போது அவ்வளோ வாசனையாக இருக்குது. நல்லா இந்த பொட்டுக்கடலையும் பூண்டோட வாசனையும் ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் நல்ல சூடான இட்லியில் நெய் தடவிட்டு இந்த பொடியோடு சேர்த்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். இப்போ இந்த பொடியை நல்லா ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற விட்டுடுங்க. நம்ம பொடி தோசை, பொடி இட்லிக்கெலாம் இந்த பொடி ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.